துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு திருமணத்தை பற்றியது. எவ்வளோ பதிவு திருமணத்தை பற்றி போட்டிருக்கோம். பட் இது போட்ட பதிவே கிடையாது, அதில் ஒரு மாறுதலுக்கு உட்பட்ட பதிவு, கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அதாவது திருமணம் நடைபெறும் காலம் மற்றும் வயது. எந்த காலத்தில் திருமணம் ஒருத்தருக்கு நடக்கும், எந்த வயதில் நடக்கும், இந்த ரெண்டு சப்ஜெக்டை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது லக்னத்திற்கு 2 11ஆம் பாவத்தை குரு பார்க்கும் பொழுது அல்லது 5 9ஆம் பாவத்தை குரு பார்க்கும் பொழுது திருமணம் நடைபெறும். திருமணம் நடைபெறும் காலம் அந்த ஜாதகருக்கு எந்த தசை நடக்கிறதோ அந்த தசைக்குரிய கிரகம் நவாம்ச லக்னம் அதன் அதிபதியுடன் தொடர்பு கொள்ளும் காலம். இது ஒரு சப்ஜெக்ட். புத்திக்குரிய கிரகமும், புத்தின்னா அப்ப தசா புத்தியில இப்ப நம்ம தசாவை பத்தி சொன்னோம். இப்போ தசா புத்தி, புத்திநாதனுக்குரிய கிரகமும், இப்போது புதன் தசைன்னு வச்சுக்கோங்க, புதன் தான் புத்திநாதன், செவ்வாய் புத்தினா செவ்வாய் தான் புத்திநாதன். ஸோ அந்த முறையில புத்திக்குரிய கிரகமும் செவ்வாயும் நவாம்ச லக்னத்தின் 7வது அதிபதியுடன் அல்லது 7ஆம் பாவத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டும். இப்போ நாம நவாம்ச லக்னம் சொல்றோம், இங்க ராசி பத்தி சொல்ல, நவாம்ச கட்டம் ஒன்று இருக்கும், ராசி கட்டம் ஒன்று இருக்கும், நவாம்ச கட்டம்னு இருக்கும். ரெண்டு கட்டம் இல்லாம ஜோதிடம் வராது. ஸோ இந்த ரெண்டாவது பாயிண்ட் வந்து புத்திக்குரிய கிரகமும் செவ்வாயும் நவாம்ச லக்னத்தின் 7வது அதிபதியுடன் அல்லது 7ஆம் பாவத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டும். ஆனால் இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சப்ஜெக்ட், கோச்சாரத்தில் குருவின் பார்வை. அதாவது குரு பெயர்ச்சி ஆகுது இல்லைங்களா, அந்த பெயர்ச்சி ஆகிற குரு பார்த்தால் ஏற்படும் பலன். கோச்சார குருவின் பார்வை கிரகங்களுக்கு ஏற்படும் காலத்தில் திருமணம் நடைபெறும். அப்போ இந்த குரு கோச்சார கதியில இருக்க குரு எந்த கிரகத்தை பார்த்தா திருமணம் நடக்கும்? சுக்கிரன் ஐந்தாம் பாவத்தில் இருந்து அதை குரு பார்த்தால் திருமணம் நடக்கும். சுக்கிரன் ஐந்தாம் பாவத்து அதிபதியை பார்த்தாலும் திருமணம் நடக்கும். ஐந்தையும் பார்த்துவிட்டு ஐந்தாம் அதிபதியும் பார்த்தால் திருமணம் நடக்கும். ஒன்பதாம் பாவம் அல்லது ஒன்பதாம் அதிபதியை பார்த்தாலும் திருமணம் நடக்கும். லக்னம் அல்லது ராசிக்கு ஏழில் வரும் காலம், அதாவது கோச்சார குரு. பிறந்த ஜாதகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு 1, 5, 9 வரும் காலம். நவாம்ச லக்னத்திற்கு ஏழில் வரும் காலம். பிறந்த ஜாதகத்தில் உள்ள குரு இருக்கும் இடத்தில் வரும் காலம் அல்லது பார்க்கும் காலம். இப்போ உங்களுக்கு ரொம்ப சுலபமாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தபடியா திருமணம் நடைபெறும் வயதை பற்றி பார்ப்போம். முதல்ல ரெண்டாம் அதிபதி 11இல், 11ஆம் அதிபதி 2இல் இப்படி இருந்தால் 25 வயதிற்குள் திருமணம் நடக்கும். ரெண்டாம் அதிபதி 11இலும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதி 2இலும், அதாவது ஒண்ணுக்கு ஒன்று மாத்திக்குது, இடத்த மாத்திக்குது. ஸோ அந்த இடம் மாற்றத்தினால் 25 வயதிற்குள் திருமணம் நடக்கும். அடுத்ததாக சுக்கிரன் கேந்திரத்திலும், கேந்திரன்றது 1 4 7 10 நாங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இருந்தாலும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். சுக்கிரன் கேந்திரத்திலும் ஏழாம் அதிபதி சனியின் வீட்டிலும் இருந்து சுபர்கள் பார்த்தால் 25 வயசுலேருந்து 30 வயதுக்குள் திருமணம் நடைபெறும். அடுத்ததாக சுக்கிரன் இரண்டிலும் ஏழாம் அதிபதி 11இல் அல்லது பலம் பெறுமானால் 20 வயதிலேயே திருமணம் நடந்துவிடும். அதாவது ரொம்ப இளமையில் திருமணம். ஏழாம் பாவத்தில் சுக்கிரன், சந்திரன், சனி இருப்பது 30 அல்லது 35 வயதிற்குள் நடைபெறும். இது ஓரளவுக்கு லேட் Marriage சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த லேட் Marriage ஏழாம் பாவத்தில் சுக்கிரன், சந்திரன், சனி. சனி எப்பவுமே லேட்டாக தான் கொடுப்பார். எந்த சப்ஜெக்டில் உட்கார்றாரோ அந்த சப்ஜெக்டுக்கு லேட் பண்ணுவார் இல்லையா? ஸோ ஏழாம் பாவம்ன்றது கலத்திர ஸ்தானம். ஸோ கலத்திர ஸ்தானத்திலேயே சனி, லேட்டுக்குரிய கிரகம் சனி இருக்கிறதுனால ஏழாம் பாவத்தில் சுக்கிரன், சந்திரன் இவர்களுடன் சனி இருப்பது 30லிருந்து 35 வயதிற்குள் திருமணம். அடுத்ததாக ஏழாம் அதிபதி சுக்கிரன் அம்சத்தில் பலம் இல்லாமல் இருப்பது. இப்ப அம்சம்னு சொல்லும்போது நம்ம நவாம்சத்தை எடுத்துக்கணும். ஏழாம் அதிபதி சுக்கிரன் அம்சத்தில் பலம் இல்லாமல் இருப்பது 35 வயதில் நடைபெறும். அதாவது 35 வயசு. ஸோ இப்போ நம்ம இப்போ பார்த்ததெல்லாம் திருமணம் எந்த காலத்தில் நடைபெறும், எந்த வயதில் நடைபெறும் என்பதை பார்த்தோம். அதனால் அதை புரியும்படியாக எளிமையாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு கேட்டு எழுதி பாயிண்ட்ஸை நோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக புரியும். விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இதுவரை தங்களிடம் உரையாற்றியது தங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நன்றி, வணக்கம்.